மீன் பொளிச்சது எப்படி செய்யலான்னு இன்றைக்கி MouMee Kitchenல பார்க்கலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து மீனுக்கு பொரிக்கிறதுக்கு வந்து மசாலா எடுத்துக்க போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாய் பொடி 1 ஸ்பூன், மல்லிப்பொடி 1 ஸ்பூன், மிளகு பொடி அரை ஸ்பூன், உப்பு, இது எல்லாத்தையும் போட்டு நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இதை பைண்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக வந்து 1 ஸ்பூன் கிட்ட எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து பைண்ட் பண்ணிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து மசாலா மாதிரி ஆக்குறதுக்கு கொஞ்சமாக வந்து இதோட தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எந்த மீன் எடுத்துக்கிறோமோ அந்த மீனை வந்து இதில் நல்லா தடவிட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து அதை வச்சுட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். இதை வந்து முழு மீனாக கிடச்சிச்சின்னா நல்லா இருக்கும். இது நான் வந்து பீஸ் மீனில் தான் இப்போ செஞ்சு காமிக்கிறேன். முழு மீன் ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் அதை வந்து கட் போட்டுட்டு இந்த மாதிரி மசாலா தடவி வாழை இலையில ஒரு மீனாக வச்சு கூட எடுக்கலாம் நீங்கள். இப்போ இந்த 2 மீனையும் நான் வந்து நல்லா மசாலா தடவியாச்சு. 10 நிமிஷம் கழித்து இதை வந்து நம்ம வந்து மீனை வந்து பொரிச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காஞ்ச உடனேயும் நம்ம மசாலா தடவி வச்சுருக்க அந்த மீனை வந்து இதில் போட்டுட்டு நம்ம வந்து சிம்மில் வச்சுட்டு இதை வந்து நல்லா குக் பண்ண போகிறோம். இப்போ இது வந்து நல்லா குக் ஆகட்டும். இப்போ இந்த சைடு குக் ஆனோடனே அடுத்த சைடும் திருப்பி விட்டு இந்த மாதிரி எப்பயும் நம்ம மீன் எப்படி பொரிப்போமோ அது மாதிரி பொரிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து நம்ம வந்து மசாலா ரெடி பண்ண போகிறோம். இந்த ஸ்டேஜில் மீன் நல்லா வெந்துருச்சு, அது தனியாக இருக்கட்டும். இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கொஞ்சமாக கறிவேப்பிலை சேர்த்துருக்கேன், சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். நான் ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன் நான். அதையும் சேர்த்துட்டு இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். இப்போ இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவு மட்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. ஏன்னா மீனுக்கு தேவையானதை வந்து நம்ம மசாலா அரைக்கிறப்பே போட்டாச்சு. இந்த வெங்காயத்துக்கு மட்டும் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டால் கரெக்டாக இருக்கும். இப்போ அதையும் போட்டு நல்லா வதக்கியாச்சு. தக்காளி வந்து ஒரு தக்காளி, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி எடுத்து கட் பண்ணி இந்த வெங்காயத்தோடு நல்லா வதக்கி விட்டுருங்க. அது வதங்கின உடனே இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இப்போ நம்ம வந்து இதுக்கும் வந்து கொஞ்சம் மசாலா போட போகிறோம். மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, மல்லிப்பொடி அளவுகள் பார்த்துக்கோங்க. இந்த இதுக்கு தேவையான அளவு தான் நம்ம போடுறோம். இந்த மசாலாக்கு ஒரு ஸ்பூன் கிட்டே இருந்தால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து இது நல்லா வதங்கின உடனே தேங்காய் பால் வந்து எவ்வளோ ஊற்றுறேன்னு பார்த்துக்கோங்க. இவ்வளோ ஊற்றுனா போதும். இப்போ இது வந்து கொஞ்சம் நல்லா கிரேவியாக வர்ற மாதிரி இதை வந்து நல்லா நம்ம வந்து குக் பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகி ஒரு மசாலா பதத்துக்கு உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் நல்லா கெட்டியான உடனேயும் நம்ம வந்து இந்த மீன்குள்ளே வச்சு நம்ம இதை செய்ய போகிறோம்.
இப்போ இது நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதுவும் இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு வாழை இலையை வந்து நல்லா வாட்டிக்கோங்க. லைட்டாக வந்து இந்த மாதிரி வாட்டி எடுத்துக்கோங்க. வாட்டி எடுத்துட்டு இந்த பின்னாடி சைடு இருக்கிற அந்த இதெல்லாம் எடுத்துட்டு இதை வந்து எப்படி வந்து இந்த வாழை இலையில நம்ம பொரிச்ச மீனையும் மசாலாவையும் சேர்த்து நம்ம வந்து கட்ட போகிறோங்கிற மெத்தடு காமிக்கிறேன். ஒரு சின்ன இலையையும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ண மசாலாவை வந்து கொஞ்சம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ அதுக்கு மேலே வந்து இதை இந்த மாதிரி வந்து பரவலாக வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம பொரிச்சு வச்ச மீனையும் வைக்கிறோம். மீனையும் வச்சுட்டு மறுபடியும் கொஞ்சம் வந்து நம்ம வதக்கி வச்ச அந்த மசாலாவை போடுறோம். அவ்வளோதான். இந்த மாதிரி ஒரு காம்பினேஷனில் நீங்கள் வந்து இந்த மீனை இந்த வாழை இலை மேலே வச்சுட்டு இப்போ வந்து இதை வந்து நம்ம கட்ட போகிறோம். எப்படி கட்டுறதுங்கிறதையும் நான் லைட்டாக இதில் வீடியோவில் காமிக்கிறேன். இப்போ இது நல்லா ரெடி ஆயிடுச்சு. ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா இங்கிட்டு பாதி அங்கிட்டு பாதி வந்து இதை வந்து நல்லா மடக்கிக்கோங்க. மடக்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நார் வச்சு ரெண்டு சைடும் வந்து நான் கட்ட போகிறேன். இந்த மாதிரி மறுபடியும் ஒரு ஃபோல்ட் பண்ணிவிட்டு இந்த சைடு நான் எப்படி நார் வச்சு கட்டுறேனோ அதே மாதிரி அந்த சைடும் நீங்கள் மடக்கிட்டு நார் வச்சு கட்டணும். பாருங்கள், இந்த மாதிரி இதை வந்து நல்லா ரெடி பண்ணிக்கோங்க. ரெண்டு மீனையும் இந்த மாதிரி தான் நான் வந்து வாழை இலையில வச்சு கட்டியாச்சு. இப்போ இது ரெடியான உடனே இதை வந்து நம்ம வந்து மறுபடியும் வந்து ஃப்ரை பண்ணுறோம். இப்போ அதே தோசைக்கல்லில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த வாழை இலைகளை வந்து இது மேலே வச்சுட்டு கொஞ்சமாக மேலாப்பில் எண்ணெய் ஊற்றி சிம்லேயே நல்லா வச்சுருங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த வாழை இலையோட ஃப்ளேவரும் பார்த்தீங்கன்னா அந்த மீனுக்குள்ளே இறங்கும். இப்போ இதெல்லாம் வந்து சேர்ந்து உங்களுக்கு நல்லா ஓப்பன் பண்ணி பார்க்குறப்ப நல்லா இருக்கும் இது. இப்போ ரெண்டு சைடுமே இது நல்லா இலையோட கலர் மாறிடுச்சு பாருங்கள். இப்போ இது நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம அந்த மீன் பொளிச்சது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மீனோட இந்த மசாலாவோட சேர்த்து சாப்பிட்றப்ப இந்த ரெசிபி வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். மீன் பொளிச்சது ரெடி.